உலக மாயையிலே உழலும் என் நண்பா, உலகம் ஒரு நாள் கைவிடும் போது நீ எங்கே நண்பா, என் நண்பா, நீ எங்கே நண்பா? உலக மாயையிலே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவம் நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். ஆம் பிதாவே, இப்படி செய்வது உம்முடைய திருவுள்ளத்திற்கு பிரியமாயிருந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்த நாட்களில் அநேக நகரங்களில் ஊருகளில் சுற்றித் திரிந்து ஜனங்களுக்கு மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும்படி சொல்லி பரலோக ராஜ்யத்தின் செய்தியை விளங்கி வந்தார். இன்றைக்கும் நாங்கள் அனுதினமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். அன்றைக்கும் இன்றைக்கும் ஜனங்களிடத்தில் எல்லா நேரங்களிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. இன்னும் அவரை தம் இரட்சகராகவும் தேவனாகவும் ஏற்றுக்கொள்ளலாம். அவர் நமக்காக தம்மை தாமே சிலுவையிலே பலியாக ஒப்பு கொடுத்து நம்மேல் வைத்திருக்கிற அதிகமான அன்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் ஜீவனோடும் எழும்பினார். அதனாலே யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் நரகத்தில் நாசமாகாதபடிக்கும் இன்னும் பாவ மன்னிப்பு பெற்று பரலோக ராஜ்யத்தில் நித்திய காலத்திற்கும் தேவனுடைய பிரசன்னத்திலே காணப்படும்படி அப்படி செய்தார். ஆனால் ஜனங்கள் வேணுமென்று அவரை ஏற்றுக்கொள்கிறதில்லை. இன்னும் தேவனுடைய பிரகாசத்தையும் மறுதலிக்கிறார்கள். புத்திமான்களும் ஞானிகளும் இதை புரிந்து கொள்ளாதிருக்கும் போது தேவனுடைய மகா பெரிய இந்த திட்டம் வீழ்ச்சி அடைவதில்லை. ஆனால் நேர்மையான சாதாரணமான மனமுள்ள மனிதர்களிடத்தில் தேவன் தன் வெளிச்சத்தை காண்பிக்கிறார். அவர்கள் தேவனிடத்தில் உள்ள ஞானம், புத்தி, விவேகத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறார்கள். அப்படியே தேவன் நியாயத்தீர்ப்பு நாளிலே அவரை ஏற்றுக்கொள்ளாத ஞானிகளை அவர் புத்தியில்லாதவர்களாக நிரூபித்து காண்பிப்பார். அவர்கள் நித்திய காலத்திற்கு நரகத்திலே தனக்கு இடம் பதிவு செய்து கொள்கிறார்கள். எளிமையான நேர்மையான மனதோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் பாவ மன்னிப்பு பெற்று ரட்சிப்பை அடையும்படி தேவனுக்கு அது பிரியமாயிருக்கிறது. நீங்களும் அப்படியே செய்யும்படி உங்களுக்காக தேவனிடத்தில் இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.